Hi friends, welcome to Jai abi style. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச டிப்ஸ் நீங்கள் கொண்டு வந்திருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சா உங்கள் மனசில் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாம் முழுமையாக புரியும். ஒவ்வொன்றா பாருங்கள். இன்றைக்கி நச்சுன டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, பொதுவாக நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான ஒன்று சொன்னேன் இல்லையா, அது டீ. டீ குடிக்க எல்லாருக்குமே பிடிக்கும். தூங்கி எழுந்திரிச்ச உடனே காலையில் புத்துணர்ச்சியாக நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பு கொடுக்குறது டீ தான். அந்த டீயை நம்ம ஹெல்த்தியாக குடிக்கணும் இல்லையா? அந்த ஹெல்த்தியாக குடிக்கணும்னா நம்ம வந்து டீ போட்டு ஸ்ட்ராங்காக போட்டு குடித்தா தான் நம்மளுக்கு வந்து குடித்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம ஸ்ட்ராங்காக போடுறது நம்ம உடம்புக்கு கெடுதல் சொல்லுவாங்க. அதிகமாக டீ தூள் சேர்த்துக்கூடாது. காஃபி பொடியும் அப்படி தான், டீ பொடியும் அப்படி தான். அது மாதிரி இருக்கும்போது கம்மியாக டீ தூள் நம்ம போடணும்னா நம்ம வந்து அதுக்கு நம்ம ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணுறது உடம்புக்கு நல்லது. அதேமாரி டீ தூள் வந்து கம்மியாக போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இரண்டுமே நல்லதுன்னா டீ தூளும் கம்மியாக போடணும், ஒயிட் சுகரும் அவாய்ட் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், நம்ம நாட்டு சக்கரை போட்டு குடிச்சோன்னா அந்த நம்மளுக்கு லைட்டாக குடித்தா பிடிக்காதுன்னு சொல்லுவோம்ல, ஸ்ட்ராங்காக வேணும் போது நாட்டு சக்கரை போடும்போது அந்த கலர் சேர்க்கும் போது டீ வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது தானேங்களே. ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டோம், டீ தூளும் கம்மியாக போட்டிருக்கோம். நம்ம நாட்டு சக்கரை போட்டோடனே நல்ல ஒரு கலர் கொடுக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 2 வாட்டி குடிங்க, தப்பு இல்லை. அடிக்கடி குடிக்கிறது தப்பு. நான் வந்து ஃபஸ்ட்டு டீ போட்டுக்கிட்டேன். டீ கம்மியாக தான் போட்டிருக்கேன் பாருங்கள். நம்மளுக்கு ஏன் நம்மளுக்கு ஹோட்டல் டீ பிடிக்குதுன்னா, அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா டிக்கேஷனை கொதிக்க வச்சு தருவாங்க, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே நம்ம வீட்லேயும் போட்டுக்கலாம். ஆனால் அது வந்து உடம்புக்கு கெடுதல்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே ஹெல்த்தியாக இது மாதிரி போட்டுக்கிட்டு நாட்டு சக்கரை போட்டு குடிச்சோன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ட்ராங்கும் கிடைக்கும், அந்த டேஸ்ட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், இருந்தாலும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக நீங்களும் பிடிச்ச ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி டீ வந்து இன்னமும் கிராமத்து சைடில் எங்கள் பாட்டி வீட்டில் இன்னமும் வந்து டீ வந்து ஒயிட்டில் தான் குடிப்பாங்களே. அவங்களும் ரொம்ப டீ தூள் சேர்த்துக்க மாட்டாங்க, ஏன்னா பித்தம்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு ஆனால் இப்படி ஸ்ட்ராங்காக குடிச்சே பழக்கமாயிட்டதுனால அந்த ஸ்ட்ராங்காக இருக்கிற டீ ஹெல்த்தியாக நம்ம குடிக்கின்றதுனால தான் நம்ம அன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நாட்டு சக்கரை போட்டோடனே நம்மளுக்கு கலர் பாருங்கள், நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். சரி, நம்மளுக்கு வந்து ஹோட்டலில் டீ குடித்த மாதிரி ஃபீல் வரன்றதுனால நான் கண்ணாடி கிளாஸில் குடித்தேன். அது என்ன சூப் செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் நம்ம டீ குடிக்கிறது எல்லாருக்கும் முக்கியம், அதை அவாய்ட் பண்ணவே முடியாது. இருந்தாலும் நம்ம ஹெல்த்தியாகவும் குடிக்கலாம். டீ குடித்த மாதிரியாச்சு, உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? அதனால் அதுதான் இன்றைக்கி நான் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நுரையோட ஸ்ட்ராங்காக குடிக்கும்போது செம்ம ஃபீலாக இருக்கும். நான் குடிக்க போகிறேன். டாட்டா. குடிச்சிட்டு வந்து நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் உங்களுக்கு டீ தூளில் வந்து காசு மிச்சமாகும், மணி சேவிங்ஸ் ஆகும், கம்மியாக டீ தூள் ஆகும், வாங்கிட்டு ரொம்ப நாளே வரும். அதே மாதிரி நான் பிளாக் டீ குடிப்பேன் இல்லையா, பால் இல்லாமல் டீ, அதுக்கும் இதே மாதிரி தான். நம்ம வந்து லைட்டாக வந்து கொஞ்சமாக தான் நம்ம எடுக்கணும். ஒரு பொடி போடுவாங்க, முகப்பொடி, அந்த அளவுக்கு நம்ம டீ தூள் பிளாக் டீக்கு போடணும். அப்படி நம்ம போடும்போது நம்ம இது மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக வரும். நீங்கள் ஒயிட் சக்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப லைட்டாக இருக்கும். அதனால் உங்களுக்கு குடிச்சு நல்ல ஃபீல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வாங்க நம்ம இன்னொரு டீ போட போகிறோம். டிஃப்ரெண்டான டீ தான். என்ன டீனா தேங்காய் பால் தான் நம்ம டீ போட போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு லவங்கப்பூ போட்டுக்கிட்டேன், கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுக்கிட்டேன், கொஞ்சமாக வந்து டீ தூள் போட்டுக்கலாம். இப்போது ஏன் நான் கொஞ்சமாக சேர்க்குறேன்னா, நம்ம நாட்டு சக்கரை சேர்த்தும் போது நல்ல ஒரு ஸ்ட்ராங் வரும். அதனால தான் இங்கே பாருங்கள், அந்த தண்ணி அந்த வச்சு அந்த கிராம்பு அந்த இஞ்சியோட சாயெல்லாம் நல்லா இறங்கி டிகேஷன் நல்லா திக்காக ஆன பிறகு நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து ஏலப்பொடி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வந்து ஒரு திக்காக வரும்போது நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, மொதல் பால், அதை இப்போ ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே நம்ம வந்து எடுத்துடணும். உடனே நம்ம வந்து கொதிக்கிடக்கூடாது, திரிஞ்சு போயிடும். நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி குடித்தா தேவாமிர்தமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சளி பிடிப்புக்கெலாம் ரொம்ப நல்லது. நம்ம இப்போ இஞ்சி போட்டிருக்கோம், கிராம்பு போட்டிருக்கோம், அதனால் மணத்துக்கு நம்ம ஏலக்காய் பொடியும் போட்டிருக்கிறதுனால இந்த டீ குடித்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். டீ, காஃபி, பிளாக் டீ அதெல்லாம் குடிச்சதை விட இது மாதிரி ஒரு டைம் தேங்காய் பாலில் நீங்கள் டீ போட்டு குடிங்க, வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் எடுத்துகிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கல, ஆல்ரெடி லென்த்தாக போகும்னு தேங்காய் பால் எடுத்துகிட்டு டீ போடுறதை மட்டும் உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். நம்ம ஆஸ் யூஷுவல் எல்லாம் டீ போடுவோம் இல்லையா, அதே மெத்தடில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி தேங்காய் பால் டீ போட்டு குடிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ஆரோக்கியமான இந்த டீயை மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் வீட்டில் இதை மாதிரி செஞ்சு குடிங்க. ஏன்னா நம்ம ஒரே மாதிரி எல்லா டீயும் குடிச்சு போர் அடிக்கும் போது இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டீ குடிக்கும் போது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நம்ம டிஃப்ரெண்ட்டாக குடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். பார்க்க நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். தேங்காய் பால் மாதிரி டீ மாதிரி தெரியல பாருங்கள். நம்ம பாலில் போடுற டீ மாதிரி தான் இருக்குது. நம்ம அடுத்த டீ போகலாம். எப்போவுமே யூஸ்வலாக நம்ம துணி வந்து மிஷினில் போடும்போது ஃபுல்லாக போடாதீங்க, ரொம்ப அரை ட்ரம்மு மாதிரி அந்த அளவுக்கு நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா தான் நல்லா ஃப்ரீயாக நம்மளுக்கு வந்து ரன்னிங்கில் சுற்றும் போது அந்த துணியில் ஒன்றோட ஒன்று வந்து நெருக்கமாக இல்லாமல் துணி நல்லா நீட்டாக க்ளீனாக அழுக்கெலாம் போகும். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வாஷிங் மிஷின் ரிப்பேர் பண்ண வந்தாங்களே அவங்க தான் இது மாதிரி சொன்னாங்க. எந்தளவுக்கு நம்ம துணி கம்மியாக போடுறோமோ அந்தளவுக்கு துணி வந்து நல்லா பளிச்சுன்னு நீட்டாக இருக்கும். அந்த துணி பளிச்சுன்னு நீட்டாக ஆகிறதுக்காக நான் இன்னொரு டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நான் டெய்லி இப்போ தான் யூஸ் பண்ணுறேன், அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து இது மாதிரி நம்ம துணி கம்மியாக போட்டுக்கிட்டோம். துணி குவான்டிட்டியை பொறுத்து என்னென்னா துணி வந்து நைஸாக இருக்கும், திக்காக திக்னஸை பொறுத்து நம்ம அதிகம் குவான்டிட்டி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியாக தான் போட்டிருக்கேன். எப்போ ஆஸ் யூஷுவல் நம்ம எப்போ லிக்விட் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி வந்து சர்ஃப் எக்ஸல் நான் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். நம்ம இன்னொரு ஒரு லிக்விடில் நம்ம ஊற்ற போகிறோம். அது நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணி நீங்கள் அந்த லிக்விடை பொறுத்து வச்சிங்கன்னா உங்கள் துணி வந்து சாரி லிக்விடுன்ற வேறு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம் இல்லையா, அது உங்கள் துணி வந்து சுத்தமாக வெளுக்கும் வெளுக்காது. துணி வந்து ரொம்ப ஷைனிங்காக நல்லா வாசனையாக இருக்கும்னா ஒரு ரூபாய் ஷாம்பு தான் நான் எடுத்துருக்கிறேன். நம்ம தலைக்கு போகிற ஷாம்பு கொஞ்சம் காஸ்ட்லி இல்லையா, நம்ம அதை போட முடியாது. அதனால் நான் ஒரு ரூபாய் ஷாம்பு எடுத்துருக்கிறேன். இது மாதிரி நீங்கள் ஒவ்வொரு டைம் துணி துவைக்கும் போது பவுட்ரு போட்டாலும் சரி, லிக்விடு போட்டாலும் சரி, இது மாதிரி ரெண்டு ரெண்டு பாக்கெட் நீங்கள் ஊற்றி துவைச்சிங்கன்னா உங்கள் துணி வந்து நாளடைவில் வந்து மிஷினில் பொதுவாக துணி போடும்போது நாளடைவில் மங்கி போயிடும். அது மாதிரி மங்கவும் மங்காது. துணி வந்து நல்லா ஷைனிங் கொடுக்கும், நல்லா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். வெளுத்து போகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ ஷாம்பு சேர்க்குறோம். ஒவ்வொரு டைம் நீங்கள் துணி துவைக்கும் போது பவுட்ரு போட்டாலும் சரி, லிக்விட் போடும்போது இது மாதிரி சேர்த்து நீங்கள் துவைக்கும் போது துணியை வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும், ஒரே மாதிரி ஈவனாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நான் லிக்விட் போட்டுக்கிட்டேன், ஷாம்பு நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஆன் பண்ணிட்டேன். துணி துவைக்கிறதுக்கு துணி அவ்வளோ சூப்பராக நல்லா இருந்துச்சு பாருங்கள். நான் அதுக்கு அதெல்லாம் காமிக்கல, வெளியே போடுறது மட்டும் காமிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரூபாய் ஷாம்பு நீங்கள் துணி துவைக்கும் போது ஒவ்வொரு டைமும் துவைக்கும் போது போட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய மனசோட எண்ணத்தை எனக்கு தெரிவிங்க. நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.